பிரசித்தி பெற்ற நாங்கூர் கோவில் கும்பாபிஷேக பணிகள் நடைபெறுவதால் திருமங்கை ஆழ்வார் வெளியில் செல்லக்கூடாது என்பதால் இந்த ஆண்டு கருட சேவை நடத்துவதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அடுத்துள்ளது நாங்கூர் கல்யாண பெருமாள் கோவில். இங்கு ஆண்டுதோறும் தை மாதம் முப்பதாம் தேதி கருட சேவை நடப்பது வழக்கம். அதாவது திருமங்கை ஆழ்வார் பல ஊர் பெருமாள் கோவில்களுக்கு சென்று அங்கிருந்து கருட வாகனத்தில் பதினோரு பெருமாள்களை இந்த கோவிலுக்கு அழைத்து வந்து பக்தர்களுக்கு காட்சியளிப்பார்கள். இந்த ஆண்டு கோவில் கும்பாபிஷேக பணிகள் நடைபெறுவதால் திருமங்கை ஆழ்வாரை கோவிலை விட்டு வெளியில் எடுத்து செல்லக்கூடாது என தீர்த்தக்காரர்கள் இரு பிரிவாய் பிரிந்து ஒரு பிரிவினர் கோவில் கும்பாபிஷேகம் நடைபெறாமல் கருட சேவை நடத்தக்கூடாது என கூறினர். இதனால் நாங்கூர் கிராமத்தை சேர்ந்த பொதுமக்கள் நமது ஊரில் நடைபெறும் சிறப்பான ஒரே நிகழ்ச்சி கருட சேவைதான், எனவே இந்த ஆண்டு தடையில்லாமல் கருட சேவை நடத்த வேண்டும் என்று மயிலாடுதுறையில் உள்ள இந்து சமய அறநிலைத்துறை இணை ஆணையர் சிவகுமாரிடம் மனு கொடுத்தனர். இந்த சூழ்நிலையால் நாங்கூர் பகுதியில் மிகுந்த பரபரப்பு ஏற்பட்டது.
என் பெயர் ரகுநாதன். நான் திருநாங்கூர் செம்பனார் கோயில் சலத்தார் மற்றும் ஓய்வு பெற்ற அரசு ஊழியர். இந்த திருமங்கை ஆழ்வார் பதினோரு கருட சேவை வரும் ஜனவரி இருபத்தி ஒம்போதாம் தேதி ஆழ்வார் திருநகரிலிருந்து புறப்பட்டு பதினோரு திவ்ய தேசங்களுக்கும் சென்று மங்களாசாசனம் செய்து முப்பதாம் தேதி இரவு பன்னெண்டு கருட சேவை நாங்கூர் மணிமாட கோயிலில் நடக்கும். இந்த வருடம் அருள்மிகு கல்யாண ரங்கநாத பெருமாள் திருநகரிக்கு வந்து பாலாலயமாயிருப்பதால் திருமங்கை ஆழ்வாருக்கு இந்த வருடம் வெளியில் புறப்பாடு கிடையாது என்று அந்த ஒரு ஸ்தலத்தார் மற்றும் முக்கியஸ்தர்கள் கூறியதன் பேரில் திருமங்கை ஆழ்வார் புறப்பாடு இல்லை என்று கூறிவிட்டார்கள். இதன் பேரில் சென்ற மாதம் நடந்த கார்த்திகை உற்சவத்திற்கு பத்து நாள் உற்சவத்திற்கு திருமங்கை ஆழ்வாருக்கு வெளியில் புறப்பாடு இல்லாமல் உள்ளுக்குள்ளேயே சேவை சாற்றுமுறை மட்டும் செய்து முடித்து விட்டார்கள். இது தற்சமயம் இது பதினோரு கிராமங்களை சேர்ந்த உற்சவமானால் அனைத்து பொதுமக்களும் திருமங்கை ஆழ்வார் வெளியில் புறப்பாடு நடக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டதன் பேரில் நாங்கள் மயிலாடுதுறை இணை ஆணையர் அலுவலகத்திற்கு வந்து மனு கொடுத்துள்ளோம். அது சம்பந்தமாக ஆகம விதிகளின்படி ஆகம பட்டாச்சார் திருமங்கை ஆழ்வார் வெளியில் புறப்பாடு செய்வதற்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை, பெருமாளுக்கு தான் பாலாலயமாயிருக்கிறது, திருமங்கை ஆழ்வார் வருவதற்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை என்று கூறியதன் பேரில் நாங்கள் மேற்கொண்டு முடிவெடுத்துள்ளோம். மாவட்ட மாவட்ட இணை ஆணையர் அவர்கள் நாங்கள் ஆகம விதிகளை க கன்சல்ட் செய்து உங்களுக்கு தகுந்த முடிவை கொடுக்கிறோம் என்று கூறியுள்ளார்கள். இது பதினோரு திவ்ய தேசத்தின் விருப்பமானதால் பொதுமக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இன்று மனு கொடுப்பதற்காக வந்துள்ளோம். இந்த இது வரைக்கும் வந்து பாலாலயம் வந்து மற்ற பெருமாள்களுக்கெல்லாம் பாலாலயம் திருமணிக்குணம் மற்ற கோயில்கள் பாலாலயம் ஆகியிருக்கும் பொழுது ஆழ்வார் கருட சேவை நடந்துள்ளது. தற்சமயம் இதை காரணமாக காட்டி செய்வது ஒரு முறையாக தெரியவில்லை. ஆதலால் மாண்புமிகு இணை ஆணையர் அவர்கள் இதற்கு எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.